ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு நாளில் வந்து எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன் அம்மாக்கிட்டேயே அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதுக்கு உடனே வந் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சரியானதாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக வராதுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்பா. அப்பா கிட்ட நான் சொன்னேன், ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா, நான் நாளைக்கு எல்லாருக்கிட்டேயும் வந்து இதை கேட்டே நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபோனை வச்சுட்டாரு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், ஏன் என்ன சொன்னார் மாமா, ஏன் இவ்வளோ ஒரு மாதிரி சோகமாக இருக்க அப்படிங்கிறத என்ன கேட்டோன்னே, இல்லைங்க அப்பா வந்து நம்ம பணம் கேட்டிருந்தோம்ல முதல்ல வந்து தரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நான் கேட்டுக்கிட்டு நான் சொல்கிறேம்மா, என்கிட்ட இப்போ அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படி சொன்னார், இப்போ ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னோடனே, ஆமாங்க அதெல்லாம் பண விஷயத்தில் அப்படி தாம்மா இருப்பாங்க, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, மாமாவே இருந்தாலும் அவங்களுக்குன்னு சில இது இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் பார்க்கணும் பண்ணணுங்கிறத தாண்டி அவங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டான வேவாக இருக்காது, ஏன்னா நம்ம கொடுப்போமோ கொடுக்க மாட்டோமோ. அதனால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து உங்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் முடிவெடுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதெல்லாம் கரெக்டான வே தான், இருந்தாலும் உனக்கு வந்து இன்னுமே வந்து உங்கள் ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் தயாராக இல்லை, இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்குவோம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி ஆமாம் அதுக்கெல்லாம் யார் இப்போ பொறுப்பு, எந்த ஒரு பொறுப்பையும் நீ எடுத்துக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து என்னால் எந்த விஷயத்துக்குமே வந்து இப்போ முறையாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய முடியாது, பண்ண முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்னால் வந்து என்ன பண்ண முடியுதோ அதை வந்து பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சாச்சு. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, யாரும் வந்து நமக்கு செய்யலை பண்ணலன்ட்டு அவங்களையெல்லாம் நம்ம குறை சொல்லிகிட்டு இருந்தோம்னா நம்ம தான் முட்டாளாவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என் ஃப்ரெண்டுங்கக்கிட்டேலாம் கேட்க ஆரம்பித்தேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டு அவள் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாள். நான் வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி நம்மளுக்கு வந்து யாருக்கிட்டேயும் நம்ம ஹெல்ப்பை கேட்குறது சொந்தக்காரவங்கக்கிட்டலாம் கேட்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, யார் எதுவும் உதவியும் நம்ம கேட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல, எது நடக்குதோ நடக்கட்டும், நடக்கிற விஷயங்களை நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி நம்ம பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, முயற்சி பண்ணுறது ப தவறில்லை, ஆனால் அந்த முயற்சிகள் வந்து சரியாக இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து நான் எல்லாருக்கிட்டேயும் சொல்லிட்டேன்.
இது மாதிரி நீங்கள் வந்து இதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் காம்பீட்டிங்காக எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் வந்து ஏட்டிக்கு போட்டியாக எதுவும் பண்ணாமல் வந்து இருந்துக்கிட்டே இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வேண்டாம் வெறுப்பாக வந்து எதையும் செய்ய வேண்டாம், எதையுமே வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோன்னா தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி சரி.